தாய் tamil உறவுகள் அனைவருக்கும் வண்ணத்தமிழ் சூர்யாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய சிந்தனைக்கு ஒரு குட்டி கதை. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு மிகச்சிறந்த அறிவியல் அறிஞர் sirthomasalvaedision. அவருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியை தான் இந்த கதையின் மூலமா நம்ம பார்க்க போறோம். ஒரு முறை sir Thomas Alva Edison Western Union நிறுவனத்துக்காக ஒரு இயந்திரம் ஒன்று கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்சது என்னமோ கண்டுபிடிச்சிட்டார். ஆனா இந்த இயந்திரத்துக்கு என்ன விலை நிர்ணயிக்கிறது அப்படின்றது அவருக்கு தெரியல. ஒரு மாதிரி குழப்பமான சூழ்நிலையில இருக்கிறாரு. இப்போ எடிசனும் அவருடைய மனைவியும் கலந்தோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த இயந்திரத்துக்கு என்னதான் விலை வைக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது எடிசனுடைய மனைவி சொல்றாங்க, சரி இதுக்கு ஒரு நம்ம $20,000 கேட்கலாமா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு எடிசன் கொஞ்சம் யோசனை பண்ணிட்டு, $20,000 சரி, ஒருவேளை இது அதிகமான பணம் அப்படின்னு அந்த நிறுவனம் யோசிச்சிருச்சு அப்படின்னா அப்புறம் இந்த இயந்திரத்தை யாரும் வாங்க மாட்டாங்களே, என்ன செய்யலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போதே அந்த வெஸ்டர்ன் யூனியன் நிறுவனத்திலிருந்து அந்த நிறுவனத்தினுடைய மேலதிகாரி எடிசன் வீட்டுக்கு வந்து கதவை தட்டுறாரு. மிஸ்டர் எடிசன், இயந்திரம் சரியா இருக்கா, தயார் நிலையில இருக்கா, நான் அதை எடுத்துட்டு போறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே இவருக்கு மறுபடியும் பகீர்னு இருக்கு. ஐயோ, இப்போ என்ன விலைன்னு கேட்பாங்களே, நம்ம எப்படி சொல்றது, எவ்வளோ விலைன்னு இன்னும் நம்மளால நிர்ணயிக்க முடியலையே அப்படின்னு தயங்கிட்டு இருக்கிறாரு. பொறுமை இழந்த அந்த மேலதிகாரி சொல்றாரு, ஐயய்ய என்ன மிஸ்டர் எடிசன் இவ்வளோ தூரம் யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, எவ்வளோன்னு பலனும் சொல்ல மாட்டேங்கிறீங்களே, சரி சரி இந்தாங்க $100,000 முன் தொகையாக நீங்கள் வச்சுக்கோங்க, மிச்சம் எவ்வளோன்னு நீங்கள் ஆற அமர நல்லா யோசிச்சு நீங்கள் சொல்லி அனுப்புங்க, அதுக்கப்புறம் எங்கள் நிறுவனத்திலிருந்து உங்களுக்கு காசோலையாக அந்த மீத பணம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை கொடுத்துட்டு அந்த இயந்திரத்தை எடுத்துட்டு போறார். ஒரு நிமிஷம் எடிசனுக்கும் அவருடைய மனைவிக்கும் பயங்கரமான அதிர்ச்சி. என்னடா இது, $20,000 அப்படின்றது மிகப்பெரிய தொகை அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு யோசனை பண்ணிட்டு இருந்தோம். ஆனா மேலதிகாரி என்னமோ $100,000 பணத்தை முன் பணமா கொடுத்துட்டு மீத தொகையை சொல்லி அனுப்புங்கன்னு சொல்லிட்டு போறாரு. அடடா, நம்ம குழப்பத்துல தானே அமைதியா இருந்தோம். அமைதியா இருந்ததுக்கு நம்ம நினைச்ச விலையை விட கிட்டத்தட்ட 4 மடங்கு லாபம் நமக்கு அப்படின்னு நினைச்சு சிரிச்சுக்கிறார். இந்த கதையிலிருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் நிறைய திறமைகள் இருக்கு, நிறைய அறிவு இருக்கு. அந்த திறமையும் அறிவும் எப்போ வந்து வெற்றியா மாறுது அப்படின்னா, அந்த திறமையும் அறிவோட சேர்ந்து பொறுமை காத்து கொள்றாங்க அப்படின்னா அந்த பொறுமை தான் அவங்களுக்கான வெற்றியை தேடித்தருது. இந்த நேரத்துல நினைச்சு பாருங்க, ஒருவேளை தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்கள் $20,000 அவர் வந்தோன்னு சொல்லியிருந்தாரு அப்படின்னா நிறுவனத்திற்கு 4 மடங்கு லாபம், எடிசனுக்கு அது போதுமான தொகை. இப்போ அவர் பொறுமையா இருந்ததுனால எடிசனுக்கு சொன்ன விலையை விட 4 மடங்கு லாபம். இதே அந்த நிறுவனத்தினுடைய மேலதிகாரி அவசரப்பட்டு விலையை அவரே சொன்னதுனால நிறுவனத்திற்கு அவர் மூலமா 4 மடங்கு நஷ்டம். இதுல இருந்து என்ன தெரியுது? கொஞ்சம் வாழ்க்கையில பெருமை வேணும் அப்படின்னா பொறுமையை கடைபிடிக்கிறது மிக மிக அவசியம் அப்படின்றது இந்த கதை மூலமா நமக்கு தெரிய வருது. நன்றி.